எங்களுடைய பள்ளி படிப்பு முதல் கொண்டு கல்லூரி படிப்பு, நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, பிஎட் முடிச்சிருக்கேன். அண்ணா வந்து டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காரு. என்னுடைய பெயர் வந்து கோவிந்தராஜ். நான் விழுப்புரம் மாவட்டம், வானூர் வட்டம், கரசானூர் கிராமம். எங்களுடைய குழு பெயர் வந்து ஸ்ரீ செந்தில்குமரன் தெருக்கூத்து நாடக சபா. இந்த தெருக்கூத்து கலை வந்து நான் 25 வருஷமாக இந்த தெருக்கூத்து கலையில் இருக்கேன். இந்த தெருக்கூத்து கலை என்னுடைய தந்தை கரசானூர் நாடக பேராசிரியர் எஸ்கே ஏழுமலை நாடக ஆசிரியர் அவர்கிட்ட இருந்து தான் நான் அந்த தெருக்கூத்தை பயிற்சி எடுத்துட்டு அவர் மூலியமாக தான் இந்த தெருக்கூத்தில் அறிமுகமானேன். பள்ளி படிப்பு காலத்திலேருந்து இந்த தெருக்கூத்தில் பயணிச்சிட்டு இருக்கேன். படிப்போடையும் தெருக்கூத்தும் கற்றுட்டு அப்பாவோட சேர்ந்து இந்த தெருக்கூத்தை நடத்திட்டு இருக்கோம். நானும் என்னோட அண்ணன், என் மூத்த சகோதரர் கே செந்தில், அவர் ஒரு நாடக ஆசிரியர். அவரும் நானும் தான் இப்பொழுது இந்த நாடக குழு செந்தில்குமார் நாடக குழுவை நடத்திட்டு இருக்கோம். அப்பா இப்போது எங்களோட இல்லை. அப்பா மறைவுக்கு பிறகு குழுவை நாங்கள் வழி நடத்திட்டு இருக்கோம். இதெல்லாம் பண்ணிட்டு நாங்கள் இந்த தெருக்கூத்து கலையில் தெருக்கூத்துக்காக பணியாற்றி நிறைய தெருக்கூத்து நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வரோம். தெருக்கூத்து வளர்ந்துட்டு தான் இருக்குது, இன்னமும் அதற்கு அழிவு என்பது இல்லை. அதனால் தெருக்கூத்து அழிஞ்சிரும்ன்ற கவலை என்பது எங்களுக்கு இல்லாமல் தான் இருக்குது. தெருக்கூத்துக்கு ஆர்வமாக இப்போ இளைஞர்களும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த தெருக்கூத்து மென்மேலும் சினிமா மற்ற துறைகளெல்லாமும் தாண்டி இந்த தெருக்கூத்து மக்களிடத்துல வளர்ந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்றதுல ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இப்போ சமீபமாக வந்த ஜமா திரைப்படத்துலேயும் சரி, தெருக்கூத்து கலைஞர்களுடைய வழியையும் மற்றும் எப்படிலாம் தெருக்கூத்து மக்கள் இடத்துல இருக்குது அப்படின்றத பற்றியும் சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. தெருக்கூத்து கலையை பற்றி வெளிப்படுத்தியிருந்தாங்க. மிக்க சந்தோஷம். இன்னும் பலவிதமான வழிகள்லாம் தெருக்கூத்து கலைஞர்கள் இடத்துல இருந்தது. இன்னும் ஒரு சில ஊரில் மிகுதியான வரவேற்போடையும் மிகுந்த உபசரிப்போடு நடத்துகிறாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல அதனுடைய உபசரிப்பு இதெல்லாம் குறைவாக தான் இருக்குது. இதுதான் எங்களுடைய கதை.
ஆனா ஒரு சினிமா நடிகர்னா நடிச்சா ஓ இது இவர் தான், சின்ன கேரக்டர் பண்ணா கூட இவர் தான் தெரியும். இவ்வளவு போராடுறீங்க, உங்க முகம் வெளியில தெரிய மாட்டேங்குது, வெளியில போட்டு மறைச்சிங்க. எப்படி உங்களுக்கு அந்த மறைச்சிட்டுதான் நான் அப்படின்ற ஒரு அங்கீகாரம், நீங்க நல்லா பண்ணப்பா அப்படின்னு வேஷத்தை கலைச்சிட்டு வந்து நீங்க தான் எப்படி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்?
அது நிறைய இடத்துல நாங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்க வேண்டிய சூழ்நிலைலாம் வந்திருக்கு. ஊர் திருவிழாக்களில் கூட இரவு முழுக்க நடிப்போம். 10 மணிலேருந்து காலையில் 6-7 மணி வரைக்கும் நடக்கும். அப்போ கூட நாங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு துர்ச்சாதனன், ஒரு துரியோதனன், அதுபோல் ஒரு ஆக்ரோஷமான வேடத்தை எடுத்து நடிக்கும் போது கூட மக்கள் அந்த வேடதாரியாக தான் பார்ப்பாங்க. நம்ம அந்த நீ சொல்கிற மாதிரி அந்த வேடத்துலேருந்து நம்ம வெளியில் வந்து நம்ம ஒரு சாதாரண மனுஷனாக மக்கள் மத்தியில் நின்னா நம்ம யாருன்னே தெரியாது. எந்த வேடம் நம்ம ஏற்று நடித்தோம் அப்படின்னு ஒரு சிலரால் நம்ம குரலை வச்சு நம்ம உருவ அமைப்பை வச்சு தெரிஞ்சுக்குவாங்க. ஏற்கனவே பழக்கத்துடைய வச்சுலாம். ஒரு சிலர் வந்து அது தெரியவே தெரியாது. நமக்கு அந்த உடைகளோட இருக்கிறது தான் நாங்களும் அதை தான் ஒரு கௌரவமாக நினைக்கிறோம். நம்ம இப்போ ஒரு பாத்திரம் ஏற்று, இப்போ நான் ஒரு வீமன் வேடம் பண்ணுறேன்னா வீமன் அப்படின்னு அவங்க ஏற்றுக்கணும். வீமனுக்குரிய அங்கீகாரம் எங்களுக்கு கிடைச்சா போதும். அதுதான் எங்களுடைய பாராட்டு, எல்லாமே அதுதான் நினைக்கிறோம்.
ஏன் இவ்வளவு இருக்கும்போது இவ்வளவு தாண்டி ஏன் சினிமாக்குள்ள வரணும் அப்படின்னு தோணுது?
சினிமாக்குள்ளே வரணுன்ற எண்ணம் வந்து நாங்கள் எங்களுடைய தெருக்கூத்து கலையிலேயே இருந்துடுறோம். சினிமாவுக்குள்ளே வரணுன்ற எண்ணம் ஒரு சில நேரத்தில் தோணும். அதற்குள்ள எப்படி வர்றது அப்படின்றதெல்லாம் எங்களுடைய இன்னும் காலப்போக்கில் தான் அதை பற்றி தெரியும்.
உங்களுக்கான ரசிகர்கள் உங்க ஊர்ல தெரியும் இதை இவர் தான் பண்றாரு அப்படின்னு. உங்களுக்கான ரசிகர்கள் இருக்காங்க ஊர்ல.
கண்டிப்பாக ரசிகர்களுடைய பாராட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, நானும் பள்ளியில் கல்லூரியிலலாம் படிக்கும் போது அதுக்கப்புறம் வந்து நம்ம வேற வேலைகள்லாமும் செய்ய போயிருந்த சூழ்நிலை வருமானத்துக்காக. அப்படிலாம் போனால் கூட பார்த்தீங்கன்னா தெருக்கூத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதுமான வேலை கிடையாது. ஒரு 4 மாதம் 5 மாத வேலைகள் தான் இருக்கும். அதை வச்சு தான் நாங்கள் அந்த வருமானத்தை வச்சு தான் மீத ஆண்டு முழுவதும் நாங்கள் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த தெருக்கூத்து ரசிகர்கள் கொடுக்குற ஒரு ஆர்வம், அவர்களுடைய பாராட்டு, அதுதான் எங்களுடைய இந்த கலையில வந்து இன்னமும் பயணிக்க வைக்குது.
நான் இதை ஏன் கேட்கிறேன்னா, யூடியூப் சேனல் முழுவதும் நான் நிறைய பார்த்துருக்கேன். பார்த்தா என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறத விட வெளிநாடுகள்ல நிறைய பேர் இதை வந்து ரசிக்கிறாங்க. அது மாதிரி போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்காங்க உங்களுக்கு.
ரசிக்கிறாங்க. இன்னும் அது போல வாய்ப்புகள் கிடைக்கல. யூடியூப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாகியிருக்காங்க. தெருக்கூத்து ரசிக்கிற ஆர்வலர்கள் அதிகமாகிருக்காங்க. அதனால வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நன்மைகள் இருக்கு, ஒரு சில தீமைகள் இருக்குன்னு தான் என்னோட கருத்து. அது மற்றவர்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா யூடியூப்ல மட்டுமே பார்த்துடுற சமூகமாக மாறிடக்கூடாது. இந்த தெருக்கூத்து கலை என்பது பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்ல மட்டுமே வர வருமானம் மட்டுமே அந்த தெருக்கூத்து கலைக்கு போதுமானதாக இல்லை. யூடியூப் சேனல் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் தெருக்கூத்து கலைஞர்களோட தான் இல்லாமல் தான் இருக்குது, மற்றவர்களுடைய ஏதாவது சேனலாக தான் இருக்குது.
அது வந்து எப்படின்னா, இப்போ பூரா கொண்டு போகலாம். இப்போ நான் சின்ன வயசுல நான் பார்த்திருக்கேன்.
ம் ம்
எங்க ஊர்ல கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5-6 வயசுல நான் இந்த கலையை அப்போ வந்து நான் பார்த்துருக்கேன். கோயில் திருவிழாக்கள் வந்து 3 நாள் 4 நாள் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து எனக்கு இதுக்கடுத்து நான் பார்க்கல. ஜமால பார்த்தா இப்போ பார்க்குறேன்.
ம்
பார்க்கும்போது இது நம்ம பார்த்தது தானே அப்படின்னு ஒரு ஆர்வம் தூண்டி இப்போ நம்ம எடுக்கிறோம். இது மூலியமா வந்து வெளிநாடுகளுக்கு இங்கெல்லாம் போய் சேருவீங்கல்ல, அதை ஏன் நீங்க அவாய்ட் பண்றீங்க? படிச்சிருக்கீங்க, அப்படி ஒரு இது இருக்கு அப்படின்றப்போ இதை நீங்க தான் கொண்டு போனாங்க.
இல்லை, கொண்டு போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணம் எப்போ ஈடேறுன்றது தான் இன்னும் கொஞ்சம் இதுவாகவே இருக்கு. இன்னும் அதற்கான வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக இதை இந்த தெருக்கூத்து கலை வந்து நம்ம பகுதியை மட்டுமே இல்லாமல் மற்ற பகுதியிலும் கொண்டு போகிற எண்ணம் கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம அந்த அனுபவமும் இருக்குது, வெளிநாடு செல்கிற பக்குவமும் இருக்குது, அந்த படிப்பு வசதிகள் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த நிலைக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை கண்டிப்பாக பயன்படுத்தி தெருக்கூத்தை ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகிற எண்ணம் மனசில் கண்டிப்பாக இருக்குது.
எத்தனை வேடம் கட்டு
எத்தனை வேடங்கள் பண்ணுவீங்க? மகாபாரத கதையில ஓரளவுக்கு அனைத்துமே பண்ணுவேன். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண் வேடங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஆண் வேடங்கள் எல்லாமே கர்ணன், துரியோதனன், முக்கியமான ஒவ்வொரு நாடகமும் ஒவ்வொரு கதையை சொல்லும். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா 20 நாள், 25 நாள் இது போலலாம் தொடர்ந்து நடக்கும். இந்த ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் நிறைய ஏற்று நடிச்சிருக்கேன்.
டைலாக்லாம் உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆயிடும்.
வசனங்கள்லாம் அந்த மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள் எல்லாமே தெரிஞ்சதுனால எல்லாமே சுயமான வசனங்களை பேசி நடிச்சிட்டு இருக்கோம். அந்தந்த நாடகத்துக்கு தகுந்த பணுவல்கள் இருக்கு. மூத்த நாடக ஆசிரியர்கள் மூலியமா ஏற்படுத்தின பணுவல்கள்லாம் இருக்கு.
உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கு?
எனக்கு நான் ஒரு 25 வருஷமா அந்த தெருக்கூத்து கலையில இருக்கேன்.
உங்க தோழர்கள் யாரும் இங்க இருக்காங்களா?
தோழர்கள் யாரும் இல்லை, என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் இருக்காரு. அவரு தான் எனக்கு முன்னாடி இந்த தெருக்கூத்து கலையில வந்தார். அப்பா கூட வந்து, அப்பா வந்து அவரு 7 வயசா இருக்கும் போதே தெருக்கூத்து கலையில இருந்தாரு. அவருடைய அனுபவத்துல ஒரு நாடக குழு ஏற்படுத்தி நடத்திட்டு இருந்தாரு. அந்த குழுவுக்கு உதவியா அண்ணன் அவரு முதல்ல இணைஞ்சாரு. அவருக்கு பிறகு நானும் இந்த தெருக்கூத்துல பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
மேக்கப்பை யாராவது போடுவாங்களா, நீங்களே போட்டுப்பீங்களா?
இல்லை, இது நாங்களே போட்டுக்கிற மேக்கப் தான். எங்களுக்கு நாங்களே போட்டுக்கிற மேக்கப். ஒரு சில உதவிகள் மட்டும் கூட இருக்கிறவங்க பண்ணுவாங்க. இந்த புஜங்கள் இதெல்லாம் கட்டும் போது பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆள் இதை பிடிச்சி இங்கே கட்ட முடியாது ஒரே கையால். அதனால அது போல உதவிகள் மட்டும் செய்வாங்க. இந்த ஒப்பனைகள் முழுசுமே நாங்கள் தான் பண்ணிக்குவோம்.
இந்த ட்ரெஸ்ஸை போட்டு எல்லா இடத்துலையும் போய் உட்காந்துட முடியாது. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான்
ஆமாம், அதுதான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதெல்லாம் கட்டிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்காலியில் உட்காரதோ உட்காந்துறது இதெல்லாம் சிரமமாக இருக்கும்.
எத்தனை கிலோ நான் மொத்தம் டோட்டலா
இது ஒரு 10 கிலோவுக்கு மேலே வரும், 10-15 கிலோ கிட்ட வரும்.
தலையில இருக்க கிரீடம் மேல சொன்னாங்க ரொம்ப வெயிட்டா இருக்கு. அதோட வெயிட்
அது ஒரு 4 கிலோ கிட்ட வரும் மொத்தமாக. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிற்கணும்னா அப்படியே வச்சா நிற்காது. இல்லை ஒரு நம்ம ஒரு கிரிப்பர் மாதிரியோ அப்படி இதெல்லாமே இல்லை. எல்லாமே வந்து நம்ம ஒரு கயிறை போட்டு இறுக்கி கட்டணும் இல்லையா? ஒரு மரத்துலையோ இல்லாமோ ஒரு கயிறை போட்டு இறுக்கி கட்டினாதான் நிற்கும் இல்லையா? அது போல தான் நாங்கள் தலையில முழுக்கவே கயிறு போட்டு தான் கட்டி இறுக்கி கட்டியிருக்கோம்.
ஓகே, இவ்வளவு கஷ்டப்பட்டு நடிக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சதா சந்தோஷம் உண்டா முடிச்சிட்டு போகும்போது?
முடிச்சுட்டு போகும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான அங்கீகாரம் இல்லை. வழக்கமாக ஒரு வேலையில் போய் சம்பாதிக்கிற ஊதியம் தான் நாங்கள் இரவு முழுவதும் சம்பாதிக்கும் போது கிடைக்குது. மக்கள்கிட்ட கிடைக்கிற ஒரு சில பாராட்டுகள் தான் எங்களுடைய அங்கீகாரமாக நினச்சி நாங்கள் எங்களுடைய இந்த கலையை வளர்த்து பண்ணிட்டு இருக்கோம்.